ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது மருத்துவ குணம் கொண்ட பீட்ரூட். இது பச்சையாக சாப்பிடலாம், சம்பல் போட்டு சாப்பிடலாம், மற்றது ஜூஸ் அடித்து சாப்பிடலாம். அவ்வளவு மருத்துவ குணம் கொண்டது. இதில் பல வகையான சாப்பாடு செய்யலாம். இன்றைக்கு நான் வந்து பீட்ரூட்டை வச்சு ஒரு கூட்டை வைக்க போகிறேன். இது எப்படி செய்வேன்னு பார்ப்போம். இதுக்கு நடுத்தர சைஸில் நான் ஒரு பீட்ரூட் எடுத்து தோலெல்லாம் முறித்து கழுவி வச்சிருக்கிறேன். மற்றது தேங்காய்ப்பு, மற்றது கோதுமை மா. இவ்வளவு தான் இதுக்கு தேவை. தேவையான அளவு உப்பு, இவ்வளவு தான். இப்போ இதை முதல்ல நான் இதை வந்து வெட்டணும். வெட்டி போட்டு மிக்சியில் போட்டு அரை அரைக்கணும். இப்போ குட்டி குட்டியாக வெட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைப்பேன். அரைச்சி இந்த ஜூஸ் எடுக்கணும். இதை வந்து நான் இப்போ அரைக்க போகிறேன் மிக்சியில். இதுக்கு தண்ணி விட்டேன்னா தண்ணி விட்டு அரைப்பேன். இப்போ அரைச்சி போட்டு நான் வந்து வடிக்கிறேன். இப்படியும் செய்யலாம், இல்லாட்டி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு அவிச்சும் எடுக்கலாம். அந்த தண்ணி எங்களுக்கு தண்ணி வந்து சூடாக இருக்கணும். இதை திருப்பியும் போட்டு இங்கே பாருங்க, திருப்பியும் இதை வ இதை எடுத்துட்டேன் தண்ணி. திருப்பியும் இதை போட்டு தண்ணியை விட்டு அடிக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து வரணும். நான் வந்து மாவு எடுக்க போகிறேன். இதால் ஒரு கப் மா எடுக்கிறேன். ஒன்று, இன்னும் ஒரு அரை கப் எடுக்க போகிறேன். அரை கப் மா எடுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. நான் இவ்வளோ தண்ணி எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு உப்பு போடுவோம்.
இனி குழைக்க வேண்டியது தான். எல்லாத்தையும் கலந்துட்டு நல்லா கொதிச்சுட்டு நான் அடுப்பை நிப்பாட்டிட்டு இனி தண்ணியை விட்டு குழைப்பேன். நான் குழைக்கிறதுக்கு ஒரு முள்ளு கரண்டி எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் மாத்தானே, அதனால் நான் முள்ளு கரண்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கூட மாண்டா முள்ளு கரண்டி முள்ளு கரண்டியால் குழைக்க சரி வராது, அகப்ப காம்பால் குழைக்கலாம். நான் வந்து இப்போ குழைக்க போகிறேன். தண்ணியை விடுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். தண்ணி கூடினா நல்லா இருக்காது, பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். நாங்கள் இப்போ சுட வச்ச தண்ணி காணாட்டி நாங்கள் இதில் கேட்டில் கொதிக்க வச்சு மேய்ச்சது காணாட்டி விடலாம். இப்போ எனக்கு இந்த கூடுதலாக காணும் இந்த தண்ணி. இந்த மாதிரி பேணிக்காப்பு இருந்தால் கொத்துங்கோ, இல்லாட்டி இதாலையும் கொத்தலாம். இப்போ நாங்கள் கொத்த போகிறோம். இது தேங்காய்ப்பு நான் புரிசருக்கில் திருவி போட்டது. இப்போ நான் வந்து இதை கொஞ்சம் சூடாக்க போகிறேன் மிட்டோ விலையில். இப்போ கொதித்த தண்ணி இருந்தபடியாக நான் விடுகிறேன். அப்போ டக்குன்னு சூடாகிடும். பாருங்கோ, பு புட்டெல்லாம் வடிவாக கொத்தி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கோ. இப்போ இதில் வந்து ஆவி வரணும். இப்போ நான் இதை வச்சுட்டேன். மேலே ஆவி வந்த பிறகு தான் நாங்கள் புட்டை இதுக்குள்ளே போடணும் ஆவிக்க.
இப்போ பாருங்கோ ஆவி வருது, தெரியுதோ தெரியல. இங்கே பாருங்கோ ஆவி வருது. இப்போ நான் புட்டை போடுவேன். நான் வந்து முதல்ல புட்டு தேங்காய்ப்பு போடுறேன். தேங்காய்ப்பு, அடுத்தது புட்டு, அடுத்தது இப்படி புட்டு, அடுத்தது தேங்காய்ப்பு, அடுத்தது புட்டு, அடுத்தது தேங்காய்ப்பு, அடுத்தது புட்டு. இப்போ தெரியுதோ தெரியல உங்களுக்கு. கடைசியாக தேங்காய்ப்பு போடுறேன்னா இப்போ எல்லாம் போட்டுட்டேன். கடைசியாக தேங்காய் போட்டுட்டு நாங்கள் மூடி விடுவோம். மூடி போட்டாச்சு. இனி இது அவியணும். அவிஞ்சு அந்த ஆவி வரணும் மேலால். ஆவி வந்தால் அவிஞ்சிட்டு தாண்டா அர்த்தம். இப்போ பாருங்கோ ஆவி வருது. இது தெரியுதோ தெரியல. இந்த மூன்று கண்ணாலையும் ஆவி வந்து வருது. இப்போ நான் அவிஞ்சிட்டது, ஆவி வந்து அவிஞ்சிட்டு அர்த்தம். இப்போ நான் இறக்க போகிறேன். பாருங்கோ இந்த மாதிரி ஒரு அகப்ப காம்பால் இதை நாங்கள் புட்டை தள்ளுவோம். பார்த்தீங்களா எப்படி அழகாக வந்திருக்கண்டு. இந்த மற்றதையும் நாங்கள் போடுவோம். மற்ற பொட்டுக்கு நான் கொஞ்சம் சீனி போடுறேன். இதுக்கு கொஞ்சம் இனிப்பாக சாப்பிடணும் என்றால் நாங்கள் கொஞ்சம் சீனியை போட்டு இனிப்பு புட்டான்னு சாப்பிடலாம். இனிப்பு போடாமல் மற்றதை கறியோடு சாப்பிடலாம். இது வந்து ரெண்டாவது புட்டு வந்து நான் இனிப்பு புட்டாகவே அவிக்க போகிறேன். இதுக்குள்ளே இதை கலந்துட்டு இப்போ நாங்கள் சீனி கலந்துட்டோம். இப்போ நாங்கள் தேங்காய் பூ இதுக்கு போடுவோம்.
அடுத்தது வந்து முதல் போட்ட மாதிரி தேங்காய்ப்பு புட்டு. இப்போ நாங்கள் இதை வைப்போம். எல்லா மாவும் அவிச்சாச்சு. ரெண்டாவது புட்டு இது மூடி விடுவோம். அவியட்டும். ஆவி வருது. நான் வந்து இறக்க போகிறேன். பாருங்க, ஆவி வருது. இது வந்து சீனி போட்டு அவிச்ச புட்டு இனிப்பாக சாப்பிடலாம். இது கொஞ்சம் தேங்காய் குறைஞ்சிட்டு அதான் அந்த ஆடை பெருசாக தெரியலை. ஒரு பேக்கெட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து எடுத்தானே, இது கூட போட்டோடியா இதுக்கு உரிய போட்டோடியா தெரியலை. ஓகே, இப்போ பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. உங்களுக்கு இன்னும் டார்க்காக குங்கும கலர் மாதிரி வரணுமெண்டா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அந்த ஜூஸ் எடுக்கணும். நான் கொஞ்சம் கூட தண்ணி விட்டோடியா தான் இந்த கலர். டார்க்காக வரணுமெண்டா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு ஜூஸ் தண்ணி எடுத்து குழைச்சா எங்களுக்கு நல்ல குங்கும கலராக வரும். இது வந்து நீங்கள் அடிக்காமலும் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு ஒரு சட்டிக்குள்ளே போட்டு அவிச்சு போட்டு அவிஞ்சு ஊறி தண்ணி வருந்தானே அதுக்கு பிறகு மா குழைக்கலாம். இந்த மாதிரியும் செய்யலாம். பீட்ரூட் வந்து ஆரோக்கியமான இது, மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பல வகையான சாப்பாடுகள் செய்யலாம். இன்றைக்கு நான் புட்டு செய்து காட்டியிருக்கிறேன். இனி வர்ற இனி வார வீடியோக்கள் வந்து பலகாரங்களும் இனி செய்யணும். வருஷம் வருது. பலகாரங்கள் செய்யும் பொழுதும் அதுவும் நாங்கள் வீடியோ உங்களுக்கு ஒரு பதிவாக தருவோம். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்தாக்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணினால் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா புட்டு? அந்த மாதிரி இங்கே பாருங்கோ, சூப்பராக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கருத்துக்களையும் எழுதி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.